அவர்களுடைய மனப்பான்மை இருந்து வந்ததை பார்த்து மக்கள் கொதித்து போயிருக்கிறார்கள் இப்போது மறுபடியும் வாக்குறுதிகளை அள்ளி வீசி வருகின்றார்கள் ஏற்கனவே நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை ஒன்று வேண்டை நிறைவேற்றியதோடு அதிலே அவர்கள் கருத்து என்கிற பெயரிலே அதை தங்கள் பாடியிலே கொச்சைப்படுத்துவதை இவர்கள் வாடிக்கையாக கொண்டிருக்கின்றார்கள் பிடியல் பயணம் என்று அறிவிப்பார்கள் அதை கொடுத்து மக்கள் பயன்பாட்டிலே வந்தால் அதை ஓசி பயணம் என்று விமர்சிப்பார்கள் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் என்பார்கள் ஆனால் பெற மக்கள் முன் வந்தால் நீங்கள் குடும்பம் நடத்தலாம் கல்லூரி மாணவர்கள் ஆண் நண்பர்களோடு போனிலே பேசலாம் செல்போனிலே பேசலாம் என்று உரிமை தொகைக்கு கருத்து என்கிற பெயரில கொச்சைப்படுத்துவார்கள் இதை மூத்த அமைச்சர்கள் உள்ளிட்டவர்கள் இதை வாணிக்காக செய்து வருகிறார்கள் கடுமையாக படித்து உழைத்து தமிழர் யாராவது ஒருவர் ஐஏஎஸ் ஆபீசராகவோ ஐபிஎஸ் ஆபீசராகவோ நீதிபதியாகவோ சாதனை படைத்தால் அது நாங்கள் போட்ட பிச்சை என்று திமுகவில் இருக்கிற மூத்த நிர்வாகிகள் கருத்து என்கிற பெயரிலே கொச்சைப்படுத்துவார்கள் அதே போன்ற ஆர் ராசா போன்றவர்கள் எல்லாம் மத நம்பிக்கையை கொச்சைப்படுத்துவதை தங்களுடைய வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள் இந்த ஆட்சியில் எல்லையே இல்லாமல் போய்கொண்டிருந்த இந்த விமர்சனம் இன்றைக்கு கர்ணவீரர் காமராஜர் அவர்களை பற்றி திருச்சி சிவா கருத்து என்கிற பெயரிலே அவர் கூறியிருக்கிற அந்த விமர்சனம் நாடே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது இப்படி இறந்த தலைவர்களை பற்றி கொச்சைப்படுத்தி பேசுவது இவர்கள் ஒன்றும் புரிதல்ல அதை தொடர்ந்து இதோடு விட்டுவிடவில்லை மக்களை மின்சார கட்டடத்திலிருந்து சொத்து வரி வரை அனைத்து வரிகளையும் அதிகரித்து மக்கள் தலையிலே சுமையை ஏற்றுவார்கள் அதோடு முடிந்தால் வரி விதிப்பிலே இருநூறு கோடிக்கு மேலே கொள்ளையும் அடிப்பார்கள் ஒன்று ரெண்டு வெளிவந்தால் மற்றவையெல்லாம் வெளிவராமல் இருப்பதையும் அவர்கள் பக்குவமாக பார்த்துக் கொள்வார்கள் ஏதாவது வெளியே வந்தால் யோக்கியன் வரான் செம்பத்திற்கு உள்ளே வைங்கள் என்பதைப் போல அவர்களே ஒரு நடவடிக்கை எடுத்துக் கொள்வார்கள் திரும்ப அவர்களே அந்த அதிகாரத்திலே அறிவிக்கப்படாமல் இருப்பார்கள் நீதிமன்றம் கண்டித்தால் அமைச்சரை நீக்குவார்கள் ஆனால் அந்த அமைச்சரிடத்திலே பொறுப்பை கொடுத்திருப்பார்கள் மண்டல தலைவரை நீக்குவார்கள் ஆனால் அந்த மண்டல தலைவரை அரசு விழாவை தொடங்கி வைப்பார்கள் இதையெல்லாம் எந்த தைரியத்திலே அவர்கள் செய்கிறார்கள் மக்கள் மீது அவர்களுக்கு பயம் போய்விட்டதா ஜனநாயகத்தின் மீது அவர்களுக்கு பயம் நம்பிக்கை போய்விட்டதா இப்படி தொடர்ந்து இந்த நான்காண்டு கால ஆட்சியிலே ஐந்தாவது ஆண்டிலே அப்படியே தலைகீழாக மாறி பல்வேறு நலத்திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டுவார்கள் அதிலே ஒன்றுதான் உங்களோடு ஸ்டாலின் ஏற்கனவே எல்லாம் குப்பை கொத்தையில தூக்கி போட்டுவிட்டு புதிய விளம்பரம் புதிய பெயர் புதிய அணுகுமுறை என்கிற அடிப்படையில தங்களுடைய பாணியை இந்த ஆண்டு அவர்கள் மாற்றி பயணிப்பார்கள் மக்களை நம்ப வைப்பார்கள் ஏதோ தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் மகிழ்ச்சி கடலில நீந்துவதைப் போலவும் தாங்களே மீண்டும் ஆட்சி அமைக்கப் போவதாகவும் ஒரு மாய தோற்றத்தை ஏற்படுத்துவதற்கு அவர்கள் எல்லா மாய ஜத்தை அவர்கள் செயல்படுத்துவார்கள் அதற்கு முற்றுக் கொடுப்பதற்கு ஐஏஎஸ் அதிகாரிகளை செய்தி தொடர்பாளர்களாக நியமிப்பார்கள் மக்களிடத்திலே நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக கடந்த தேர்தலிலே கொடுத்த நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை எல்லாம் நிறைவேற்றி விட்டதாக பச்சை பொய்யை பேசுவார்கள் அதை மக்களை நம்ப வைப்பார்கள் வாருங்கள் வெள்ளை அறிக்கை வெளியிடுங்கள் ஐநூத்தி இருபத்தி ஐந்து வாக்குறுதிகளில பத்து சதவீதம் கூட நிறைவேற்றாமல் இப்படி பச்சை பொய் பேசுகிறீர்களே முழு பூசலிக்காய் சோற்றில மறைக்கிறீர்களே இது நியாயமா என்றால் அப்போது மௌன வருதம் இருப்பார்கள் இந்த மௌன சாமியார்கள் மொத்தத்திலேயே இன்றைக்கு நாம் பார்க்க வேண்டியது சிந்திக்க வேண்டியது என்னவென்று சொன்னால் இங்கே மாற வேண்டியது யார் என்பதுதான் கேள்வி மாற வேண்டியது இந்த ஆட்சி என்று நாம் வைத்துக் கொண்டால் மாற வேண்டியது இந்த ஆட்சியாளர்கள் என்று வைத்துக் கொண்டால் மாற வேண்டியது இந்த மக்களும் தான் என்பதைத்தான் நாம் வேண்டுகோளாக வைத்து அதற்கு நாங்கள் எதிர்க்கட்சி எதிர்க்கட்சித் தலைவர் வருங்காள் முதலமைச்சர் புரட்சி ஐயா எடப்பாடியோடைய தலைமையிலே ஜனநாயக ஆட்சி மலர மன்னர் ஆட்சியை ஒழித்து கட்ட கழக புரட்சித் தலைவர் அம்மா பேரவை இருபத்தி மூன்றாவது வாரமாக நடைபெறுகிற இன்று தமிழ்நாடு எங்கும் கழக அமைப்பு ரீதியான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களில் நடைபெறுகிற இந்த மாபெரும் திண்ணை பிரச்சாரத்திலே பங்கேற்று இந்த உண்மைகளை எல்லாம் புரட்சி தமிழியா எடப்பாடியோர் வழி நின்று தோல்வித்து காட்ட வேண்டும் என்பதை வேண்டுகோளாக வைத்து ஐயா எடப்பாடியார் அவர்கள் எழுச்சி பயணம் வெற்றி பயணமாக வெற்றி வாகை சூட்டிட வெற்றி சரித்திர படைத்திட கழக அம்மா பேரவை இந்த உண்மைகளை உலகத்திற்கு தோல் எடுத்து காட்டுகிற அந்த புனித பணியை மேற்கொள்ள வேண்டும் என்று வணங்கி கேட்டு விளை நன்றி வணக்கம்